ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதம் வந்து மூவாயிரரூவா சேமிக்கிறதுக்கான ஒரு பிளான் தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். நம்மளோட டார்கெட் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வந்து மூவாயிரரூவா சேமிக்கிறது தான் நம்மளோட டார்கெட். மொத்த நாட்கள் நம்ம சேமிக்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா முப்பது நாள் வந்து சேமிக்க போகிறோம். இப்போ எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம், என்னென்ன மெத்தட்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் சேமிக்கிறதுக்கு நான் ஒரு ஐந்து விதமான சேமிப்புகள் சொல்லியிருக்கேன். இந்த ஐந்து விதமான சேமிப்புகள்லேருந்து தான் நம்ம இந்த மூவாயிரம் வந்து சேமிக்க போகிறோம். அது என்னென்ன சேமிப்புகள்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் வந்து தின சேமிப்பு. டெய்லி டெய்லி வந்து சேமிப்பு பண்ணும்போது தான் அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பழக்கமாக மாறும். அதனால் முதல் விதமான சேமிப்பு பார்த்திங்கன்னா தின சேமிப்பு. ரெண்டாவது சம்பள முதல் சேமிப்பு. நம்மளுக்கு சம்பளம் வந்தோடனே அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து சேமிக்கணும் கண்டிப்பாக. அது வந்து ஐநூறுரூபாயாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் உங்களோட வருமானத்திற்கு தகுந்தாற் போல் அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை சம்பள முதல் சேமிப்பாக வந்து சேமிக்க தொடங்குங்க. மூணாவதாக வந்து வார சேமிப்பு. ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒரு விதமான செலவுகள் பண்ணுவோம் இல்லையா, அந்த செலவுகள்லேருந்து தான் இது வந்து சேமிக்க போகிறோம். நாலாவதாக மாத சேமிப்பு. இந்த மாத சேமிப்பு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து ஒரு விதமான செலவுகள் இருக்கும் நம்மளுக்கு. கேஸ் வாங்குறது, மளிகை பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி நம்ம மன் மந்த் ஆன் மந்த் பண்ணுற செலவுகள்லேருந்து சேமிக்கிறது தான் மாத சேமிப்பு. ஐந்தாவதாக வந்து சில்லறை சேமிப்பு. டெய்லி டெய்லி உங்கள் கையில் எவ்வளோ கிடைக்குதோ, ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ, இந்த மாதிரி என்ன காயின்ஸ் கிடைச்சாலும் அதை சேமிக்கிறது தான் சில்லறை சேமிப்பு. இந்த மாதிரி ஐந்து விதமான சேமிப்புகள் பண்ண போகிறோம். இதில் எவ்வளோலாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முதல் சேமிப்பாக தின சேமிப்பு பண்ண போகிறோம். தின சேமிப்பில் ஒவ்வொரு வாரமாக வந்து பிரித்து பண்ண போகிறோம். நாலு வாரம் வந்து நான் பிரிச்சிருக்கேன். நாலு வாரத்துக்கும் வந்து ஐந்தைந்து நாட்கள், ஒவ்வொரு வாரமும் வந்து ஐந்தைந்து நாட்கள் வந்து சேமிக்க போகிறோம். மொத்தம் நாலு வாரம் சொல்லியிருக்கேன். நாலு வாரத்துக்கும் ஐந்தைந்து நாட்களில் பத்து இருபதுன்னு சேமிக்க போகிறோம். ஒரு வாரத்துக்கு நூற்றம்பது வீதம் வந்து இந்த தின சேமிப்பில் நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னா அறநூறுபா வந்து சேமிச்சிருப்போம். முதல் வாரம் நூற்றம்பது, அடுத்த வாரம் நூற்றம்பது, மூணாவது வாரம் நூற்றம்பது, நாலாவது வாரம் நூற்றம்பதுன்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து அறநூறுபா வந்து நம்மளால் இந்த தின சேமிப்பில் இந்த மாதிரி சேமிக்கும் போது சேமிக்க முடியும். ரெண்டாவதாக வந்து சம்பள முதல் சேமிப்பு தான். இது வந்து உங்களோட வருமானத்துக்கு ஏற்றாப்போல் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜுங்கிறது நான் மினிமமாக சொல்லியிருக்கேன். இப்போ பத்தாயிரரூபா வாங்குறீங்க அப்படின்னா ஆயிரரூபா கண்டிப்பாக இந்த சம்பள முதல் சேமிப்பில் சேமிக்கணும். இது ஏன் சேமிக்கணும்னு சொல்லிட்டு நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ பார்க்காதவங்களா இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இருபதாயிரமாக இருந்தால் ரெண்டாயிரரூபா வந்து நீங்கள் வந்து சம்பள முதல் சேமிப்பில் எடுத்து வைக்கலாம். பட் இது வந்து உங்களோட விருப்பம் தான். சம்பள முதல் சேமிப்பில் வந்து ஐநூறுரூபாயாக இருக்கட்டும், ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாங்கிறது உங்களோட விருப்பம் தான். ஆனால் பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது மினிமமாக வச்சுக்கோங்க. இப்போ நான் மினிமமாக சம்பளம் முதல் சேமிப்பில் ஆயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தது மூணாவதாக வந்து வார சேமிப்பு, அதில் எவ்வளோ சேமிக்க போகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மூணாவதாக வந்து வார சேமிப்பு. தின சேமிப்பில் நம்ம அஞ்சு நாள் மட்டும்தான் கால்குலேட் பண்ணியிருப்போம். சனி ஞாயிறு வந்து கால்குலேட் பண்ணலை. என்ன காரணம்னா, இந்த சனி ஞாயிறில் வந்து நம்ம அந்த வாரத்துக்கான செலவுகள் பண்ணுவோம். காய்கறிகள் அடுத்த வாரத்துக்கான காய்கறிகள் வாங்குவோம், நான்வெஜ் வாங்குவோம். இந்த மாதிரி செலவுகள்ல இருந்து தான் நம்ம சேமிக்க போகிறோம். இந்த மாதிரி வார சேமிப்புக்கு ஒரு அறுபது ரூபா வந்து நம்ம அந்த மா அந்த வாரத்தோட கடைசியில் பண்ணக்கூடிய செலவுகள்லேருந்து சேமிக்கும் போது ஒவ்வொரு வாரமும் ஒரு அறுபது ரூபா வந்து நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். அப்போ மொத்தமாக மாதத்துக்கு ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா நான் மினிமமாக சொல்லியிருக்கேன். இது வந்து சேமிச்சிருக்க முடியும். இதை இதை வந்து இன்னும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். எண்பது ரூபா, நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு கூட எடுத்து வச்சுருக்கா எடுத்து வச்சு நம்மளால் சேமிக்கலாம். இது வந்து நான் மினிமமாக இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன அந்த வாரத்தில் செலவு பண்ணுவீங்களோ அதில் எப்படி வந்து கம்மி பண்ண முடியும், என்ன விதமான செலவுகள் வந்து நம்ம குறைக்க முடியும், எந்த மாதிரி வாங்கினா நமக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். இப்போது காய்கறிகள்லாம் வாங்குறீங்க அப்படின்னா சந்தைகளில் வாங்கும்போது நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். சூப்பர் மார்க்கெட்லேயோ மற்ற விலை அதிகமான உள்ள கடைகள்லேயும் வாங்குறதுக்கு பதிலாக வார சந்தையெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி சந்தைகளில் வாங்கும்போது நமக்கு வந்து அது ப்ராஃபிட். அடுத்ததாக வந்து மாத சேமிப்பு. இந்த மாத சேமிப்பு வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒவ்வொரு செலவுக்காக ஒதுக்குவோம். உதாரணத்துக்கு வந்து மளிகை பொருள் வாங்குறதுக்காக, அந்த மாதத்துக்கான பால் வாங்குறதுக்காக, பெட்ரோலுக்காக, கேஸுக்காகன்னு ஒரு ஒரு மாதமும் வந்து நம்ம செலவுகளுக்கு வந்து பிரித்து வைப்போம் இல்லையா? அதிலிருந்து எப்படியெல்லாம் வந்து நம்மளால் சேமிக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு மாதத்துக்கு வந்து உங்களுக்கு மூவாயிரரூபா வந்து மளிகை பொருள் வாங்கு வாங்குறீங்க அப்படின்னா அந்த மாதத்தில் எல்லாமே வாங்கியிருப்பீங்க. இப்போ அடுத்த மாதத்தில் அதில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து மிச்சம் இருக்கும் இல்லையா? ஸோ அதிலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி நம்ம வாங்கினோம் அப்படின்னா அந்த மூவாயிரங்கிறது ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூபாயாக மாறும். அப்போ ரெ இரநூறுபா வந்து இந்த மளிகை பொருள் மூலமாக நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். அடுத்தது பால். இப்போ நம்ம ஊருக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா ஒரு நாலு நாளுக்கு போ பால் வாங்கலை அப்படின்னா அந்த பணத்தை தனியாக எடுத்து சேமிக்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம பண்ணுற சேமிப்புகளில் மாத சேமிப்புக்கு நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன் அப்படின்னா எண்ணூறுரூபா வந்து சொல்லியிருக்கேன். இது உங்களோட செலவுகளை பொறுத்து முன்ன பின்ன வேரி ஆகும். இது வந்து எவ்வளோ மினிமமாக வந்து இந்த எண்ணூறுரூபாங்கிறத வந்து நீங்கள் வந்து ஒரு டார்கெட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து சில்லறை சேமிப்பு. இந்த சில்லறை சேமிப்பு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபான்னு டெய்லி டெய்லி உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டை வந்து சில்லறை காசை வந்து நம்ம தனியாக சேர்த்து வச்சுட்டு வர்றது. ஒரு நாளைக்கு பத்து ரூபா வீதங்கிறப்ப வருது. பட் நீங்கள் உங்களால் எவ்வளவு முடியுதோ சில்லறை காசு வந்து ஒரு டைம் தான் போடணும்னு இல்லை, ஒரு ரூபா கிடைக்கும் போது போடலாம், ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபான்னு அந்த நாளில் உங்களுக்கு காயின் கிடைக்கும் போதெல்லாம் வந்து போடலாம். இல்லை வந்து டெய்லி டெய்லி ஏதோ ஒரு பொருள் கடைக்கு போய் வாங்குறீங்க, மிச்சம் வந்து ஒரு ரெண்டு ரூபா இருக்குது, ஒரு அஞ்சு ரூபா இருக்குது அப்படின்னா அதை கொண்டுட்டு வந்து சில்லறை சேமிப்பில் வந்து சேமிக்கிறது. இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன சேமிப்புகள் தான் வந்து நம்மளோட சேமிப்பை வந்து அதிகமாக்கும், நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும். இப்போ நம்ம அஞ்சு விதமான சேமிப்புகளும் சொல்லியிருக்கோம். இதில் மொத்தமாக எவ்வளோ சேமிச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ தின சேமிப்பில் நாலு வாரத்துக்கும் அறநூறுபா சேமிச்சிருப்போம். வ சம்பளம் முதல் சேமிப்பில் ஆயிரம் ரூபாய். ஒரு வாரமும் நம்ம சேமிக்கக்கூடிய வார சேமிப்பு, மாத சேமிப்பில் எண்ணூறுரூபாயும் சில்லறை சேமிப்பில் முந்நூறுரூபா, மொத்தமாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா வந்து நம்ம சேமிச்சிருப்போம். நம்மளோட டார்கெட் வந்து மூவாயிரம். இதை வந்து நீங்கள் ரீச் பண்ணும் அப்படின்னா இன்னும் ஒரு அறுபது ரூபா வந்து இந்த இதில் எதில் வேணாலும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம பண்ணக்கூடிய சேமிப்பு தான் வந்து மூவாயிரம் ரூபா அப்படிங்கிற ஒரு பெரிய தொகையாக நம்மளால் சேமிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களாலேயும் முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேறு என்ன வீடியோஸ் வேணுங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.